நம்ம பேர் ரங்கசாமிங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு, மேட்டுப்பாளையம் தாலுக், வளையபாளையம் வில்லேஜ். சத்தியம் பயோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு அப்படியே சக்ஸஸ் தெரிஞ்சதுனால ஒரு 10 வருஷமாக பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அதிகமாக வந்தாங்க. அவங்களும் வாழையை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்கள பார்த்து இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாங்க, பண்ணோம். அதுக்கு முன்னே பூரா ஃபெர்டிலைசர் தான், கெமிக்கல். பாதிப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, அப்படியே தான். என்ன இந்த இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டே தானே இருக்கிறோம். அது இவர் வந்து சொன்னதுனால சரி அதை பண்ணி பார்க்கலான்ட்டு பண்ணோம். உங்களுக்கு ஜெல்லு கொடுப்பாங்க, ஹியூமிக் கொடுப்பாங்க, சாயல் கோல்டு, டயனோட்டு கொடுப்பாங்க, அப்படின்னு 2-3 நாள் கொடுப்பாங்க. வாழை நல்லா வருது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. நோயும் வேர்ப்புழு வரும், கதிரியெல்லாம் வந்துச்சுன்னா சுத்தமாகவே குருத்த அடி வரும். அப்புறம் கடைசியில் காற்று வந்துச்சுன்னா எல்லாம் திருப்பி பிடிச்சுன்னா அது சுத்தமாகவே ஒன்றும் வராது. பழுப்பு வரும், மஞ்சள் நோயாட்டம். காய் வந்து கொஞ்சம் கலர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, கேட்க சீக்கிரம் வரும். ஒரு 10 நாளைக்கு முன்னே வெட்டலான்னு வைங்களேன். இல்லை அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கிறாங்க, இப்படி பண்ணுங்கங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 15 நாள் ஆகும்போது வந்துடுறாங்க. ஒவ்வொரு டிப்பு வாரத்துக்கு ஒருக்கா கூட வருவாங்க. இந்த வழியில் பயணம் வைக்கும்போது வந்து பார்த்து போவாங்க. நாங்களே இல்லைன்னா கூட இங்கே வந்து பார்த்து போவோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மழை இருந்ததுனால கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இல்லைன்னா இப்போல் ஒரு உரம் கொடுத்துருப்போம். மண்ணிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வர்றது இல்லைங்க. மோசமான இது வந்துச்சுன்னா வைரஸ்லேயே நோய் வரும். கண் எங்கேயாச்சும் நம்ம தேர்ந்தெடுத்து போகிறோம்னா அந்த கண் ஏற்கனவே நமக்கு தெரியாமல் நோய் இருந்துச்சுன்னா அதில் வரலாம். அப்போ நாங்கள் அக்ரி வந்தாங்க, இது வந்துடுது, என்ன பண்ணுறது அது பண்ணுறது கேட்போம். அவங்க இதை ஊற்று அதை ஊற்றுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் பண்ணுவோம். கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். மார்க்கெட் இப்போ 18 ரூபாய்க்கு போகுதுங்க, 30 ரூபாய்க்கு போகுது, 40 ரூபாய்க்கு போகுது, 50 ரூபாய்க்கு போகுது. அந்த ஓன டைமில் 50 60க்கு போகும். கதிலி நேந்திர பாருங்க இப்போ 18 ரூபா போகுது. ஆனால் ஓணத்தில் வந்து 35 38 தாண்டலை. சரி, நன்றி, வணக்கம்.